கடை ஒரு நான்கு ஐந்துக்கு மேல இருக்குது. அதுபோக தனியார் எஃப்எல் டூ பாருமும் ரெண்டு மூணு கடை இருக்குது. இப்ப தற்சமயம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மறுபடியும் அரசு மதுபான கடை திறந்திருக்கிறாங்க. ஏ ஒரே வார்டுல முதல்லயே ரெண்டு மதுபான கடை இருக்குது, திருப்பி மூணாவது ஒரு கடை திறந்திருக்கிறாங்க. இப்படி சுத்தி சுத்தி எப்ப டெய்லியுமே ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா அரசாங்கம் வந்து மதுபான கடையவே திறந்துட்டு இருந்தா எங்களுடைய பகுதியை கருமத்தம்பட்டி நகராட்சி, நகராட்சியில ஒரு அரசு மேல்நிலை பள்ளி கிடையாது. அப்ப எங்களுடைய குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடம் போகணும் அப்படின்னு சொன்னா சும்மா பத்து கிலோமீட்டர் போனா தான் அது ஒரு வில்லேஜ் ஏரியால ஊராட்சி பகுதியில அரசு பள்ளி இருக்குது, அங்கதான் போய் படிக்க வேண்டியதா இருக்குது. ஒரு நகராட்சின்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்குது. என்ன காரணம்னா அடிப்படை வசதிகள் ஒண்ணும் செஞ்சு கொடுக்கல. டாஸ்மாக் திறந்துட்டே இருக்கிறீங்க, ஏன்னா வேலை போறவங்க வருமானத்தை பூரா டாஸ்மாக்லயே புடுங்கிறீங்க. ஆனா அரசு பள்ளிக்காக கிடையாது. குழந்தைய படிக்க வைக்கணும்னா பத்து கிலோமீட்டர் பஸ் ஏறி போய் அங்கதான் படிச்சு வரணும்னு முடியாத பசங்க ப- பள்ளிக்கூடம் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஜவுளி தொழில் நிறைந்த பகுதி, அங்க வந்து தறி வந்து ரொம்ப பிரதான தொழிலா இருந்தது. ஆனா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா சுத்தமா அந்த தொழில் வந்து நலிவடைந்து விட்டது. என்ன காரணம் கேட்டா ஆஹ் சரியா அரசாங்கம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. மின்சார கட்டணம், வரி உயர்வு, இப்படி பல வரிகளை போட்டு நிறைய இது பண்ணதுனால எங்களுக்கு வந்து தொழில் நடத்த முடியாம எல்லாமே வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க. ஆனா அரசு வந்து எதை எதை இலவசம் கொடுத்துட்டு இருக்குது. நாங்க எல்லாருமே வந்து மதுவால பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்து எல்லா பெண்களும் வந்துக்கிறாங்க. இதுல வந்துக்கிறவங்க நிறைய பேர் விதவைகளா இருக்கிறாங்க. நம்ம எம் எம்பி கனிமொழி அக்கா கூட சொன்னாங்க, விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம தமிழ்நாடுன்னு. ஆனா அதுக்காக அந்த கனிமொழி அக்கா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? மதுபான கடையை அதிகமா திறக்கிறத பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க அண்ணன் வந்து ஆட்சிக்கு வந்தா கடையெல்லாம் குறைப்பேன்னு சொன்னாங்க. ஆனா கடையெல்லாம் அதிகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வேலை வாய்ப்பு இழந்து எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே இல்லாம இருக்கிறான். மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு ஸ்டாலின் அறிவிச்சாரு. அது சில பேர்த்துக்கு மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. பெரும்பாலான மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கல. அப்படி நிறைய விதத்தில் நலத்திட்டங்கள் எதுவுமே இல்லாம இருக்குது. அது மாதிரி சொந்த குடியிருப்பு கிடையாது, வாடகை வீட்டுல தான் வசிக்கிறாங்க. வருமானத்துக்கு ரொம்ப வறுமையில இருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு கிடையாது. ஆனா நீங்க வந்து மதுபான கடை மட்டும் திறக்கிறது தான் குறியாக்குறீங்க, வேற எந்த அடிப்படை வசதியும் கிடையாது. அதனால நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கோரிக்கை கூட வைக்கலாம்னு இருக்கிறோம் முதலமைச்சர்கிட்ட. இந்த இந்த செய்தி வந்து நீங்க கட்டாயம் முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தணும்னு நாங்கெல்லாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். என்னன்னு கேட்டா மது பிரியர்களுக்கெல்லாம் இலவசமா டெய்லி குவார்டர் கொடுத்துருங்க. என்ன காரணத்துக்காக நாங்க குவார்டர் கொடுக்க சொல்ல கேக்குறோம்னா, அவங்க பாடுபடுற காசு பூரா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துறது. எந்த ஆண்களும் வந்து வேலைக்கு போற காசை டெய்லியுமே கொண்டு போய் அரசு மதுபான கடை கொடுத்துட்றாங்க. ஆனா அதை தவிர்க்கணும், அந்த பணம் வந்து நம்ம வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க.